பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இன்ப நாமத்தின் மூலம் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, இரக்கம், அன்பு, அவருடைய சமாதானம், சந்தோஷம், தேவன் தருகின்ற எல்லையில்லாத ஆஹ் சமாதானம் நம்மையும் நம் குடும்பத்தையும் அளவில்லாமல் நிறைத்து ஆசீர்வதிப்பதாக. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு எட்டாவது நாளாகிய இன்று, ஆஹ் தவக்காலத்தின் எட்டாவது நாளாகிய இன்று கர்த்தர் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை ரோமருக்கு எழுதின சுவிசேஷம் ஆஹ் எட்டாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மாமிச சிந்தையோ மரணம், ஆவியின் சிந்தையோ நித்திய ஜீவன். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவின் ஆவி நம்மிடத்தில் நம் சிந்தையில் இருக்க வேண்டும். நம்மகிட்ட தேவனுடைய ஆவி இருந்தாதான் நாம் வந்து கிறிஸ்தவர்கள். மாமிச சிந்தை மரணம். மாமிச சிந்தை என்பது என்ன? கொலை, பொய், கற்பழிப்பு, காமவிகாரம், வேசித்தனம், பண ஆசை, அடுத்தவங்களை கெடுக்க நினைக்கிறது, பெருமை, இச்சை, இது எல்லாமே வாக்குவாதம், கூக்குரல், இது எல்லாமே மாமிச சிந்தனை. அதாவது நம்ம எப்படியெல்லாம் நம்ம வந்து அடுத்தவனை கெடுக்கலாம், எப்படியெல்லாம் அந்த நம்மளுடைய இச்சையை தீர்த்து கொள்ளலாம், எப்படி வந்து நாம் வந்து பணத்தை சம்பாதிச்சு பணக்காரவங்களாகலாம். நம் சிந்தனை எல்லாமே இந்த மாமிசம் நினைக்கிறதெல்லாம் உலகத்து காரியத்தை குறித்து தான் நினைக்கும். ஆனா அதனால நம்ம நித்திய ஜீவன் நிச்சயமா போ, அதனுடைய முடிவு என்னன்னா மரணம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறபடி ஆஹ் ஆவியானவர் கிறிஸ்துவின் ஆ- ஆவி நமக்குள்ள இருந்ததுன்னா நம் என்ன ஆவியினுடைய சிந்தனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம எதை சிந்திப்போம்? ஆண்டவரை நினைப்போம், அவரை துதிப்போம், ஜெபிப்போம், கர்த்தருடைய வசனங்களை தியானம் பண்ணுவோம், வேதத்தை சத்தியத்தை அறிவோம், சத்தியத்தை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லுவோம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம், தேசத்துக்காய் ஜெபிப்போம். இப்படி நன்மை செய்வதற்காய் நம்ம எண்ணங்கள் கொண்டிருப்போம். இது எல்லாமே ஆவியின் சிந்தனை. இப்போ உம் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார் அதைத்தான் நம்மளும் செய்யணும். அதுதான் ஆவியின் சிந்தனை. உலகம் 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 அப்படின்னு மாமிசத்துக்குரியதையே நம்ம தேடிக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டு ஒரு ஃபாஸ்டிங்க்கு வாங்க, ஒரு ஆஹ் உபவாச கூட்டத்துக்கு வாங்க, இல்லை ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு வாங்கன்னொடனே ஆவியின் சிந்தனையில இருக்கிறவங்க வேலைகள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஓடி வந்துருவாங்க. ஆனா மாமிச சிந்தனையில இருக்கிறவங்க நேரம் இருந்தாலும் அவங்க வந்து வரமாட்டாங்க.
ஏன்னா அவங்களோட சிந்தனை எல்லாம் எதுல இருக்குன்னா உலகத்திலையும் உலக காரியத்திலையும் தான் இருக்கு. அது நம்ம அழிவுக்கு மரணத்துக்கு தான் கொண்டு போகும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நாம் பரிசுத்தமாய் வாழும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக கிறிஸ்துவின் ஆவி, அவருடைய சிந்தனை நம்மிடத்துல இருக்கணும். அவருடைய சிந்தனை என்ன? அவர் என்ன சொன்னாரு? பிதாவே உம் சித்தம் ஆக கடவது. இறுதி வரையிலும் அவர் பிதாவின் சித்தம் செய்ய மரண பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் அப்படித்தான் நாம் வாழ வேண்டும். இந்த தவ காலத்துல நாம் எப்படி ஆஹ் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்மளுடைய அதிகமான நேரத்தை மாமிசத்துக்காய், அதாவது இந்த உலகத்திற்காய், நம்மளுடைய வேலைக்காய், தொழிலுக்காய், அது தேவை இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்மளுடைய சிந்தைன்னு போட்டிருக்கு, மாமிச சிந்தை. இப்ப நம்ம உலகத்துலதான் இருக்கோம், நாலு பேரோட நம்ம பழகணும், வெளி இடங்களுக்கு போகணும். ஆனாலும் நம் சிந்தை எப்படி இருக்கிறது? உலகத்தானை போல, உலகத்தாரை போல களியாட்டத்திலையும் வெறியிலையும் குடிச்சு குடிக்கிறதுலையும் ஆஹ் கூத்தடிக்கிறதுலையும் சந்தோஷமா என்ஜாய் பண்றதுலையும், ஆஹ் அதாவது உலகத்தாரை போல சினிமாவுக்கு போறதுலையும், தன் நேரங்களை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்லையும் கழிச்சுக்கிட்டு இருக்கிறது சிந்தை இருந்தால் அது தவறு. நம்ம இந்த நாற்பது நாட்கள்ல நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்படியாய் உலகத்தினுடைய சிந்தனை, மாமிச சிந்தனையை நாம் அழித்து போட்டு கிறிஸ்துவின் சிந்தனையை நமக்குள்ள நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது நம்மளால ஆகாது, இது நம்மளால முடியாது. அப்ப இதை யார் செய்ய முடியும்னா ஆவியானவர் மாத்திரம்தான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. அவருடைய ஆளுகைக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுத்தா போதும், அவர் நம்மை நடத்துவார். அல்லாமல் முடியாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று சொன்ன தேவன். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போதுதான், கிறிஸ்துவின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளர் நமக்குள் இருக்கும்போது மாத்திரமே நாம் ஆஹ் இந்த மாமிச சிந்தனையை விட்டுவிட்டு நாம் எதுல நம்ம இருப்போம்னா தேவனுக்குரிய காரியங்கள்ல நம் சிந்தை இருக்கும். இதுதான் ஆவிக்குரிய சிந்தனை இருக்கும்போது தான் அது வந்து உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. ஆஹ் ஆண்டவர் எனக்கு இப்படி ஒரு பாட்டு கொடுத்தாரு. அதாவது நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஆண்டவரே என்னால் எதுவுமே முடியலைப்பா, நீங்கள் என்ன ஆளுகை செய்யுங்கப்பா, என்ன ஆளுகை செய்யுங்க. தாவீது நல்ல ராஜா, அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனாலும் பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ பெரிய ஒரு பாவத்தில் விழுந்து அந்த பாவத்துக்கு மேலே பாவம் பண்ணி அவர் அந்த பொண்ணை கூப்பிட்டு தப்பு பண்ணது கூட பெருசு இல்லை. ஆனால் அதுக்கும் மேலே அவன் பா அவன் கணவனை கூப்பிட்டு என்னென்ன அதுக்கு வந்து பொய்சா அது கொண்டு முன்னால் நிறுத்தி அப்பப்பா அதை நான் வாசித்துட்டு உண்மையிலேயே எனக்கு ஒரு வாரம் எனக்கு மனசே ரொம்ப வேதனையாக இருந்தது, தூக்கமே வரல. இப்படி ஒரு ராஜா செய்வாரா, இப்படி ஒரு அநியாயம் ஒருத்தர் பண்ணுவாரா அப்படின்னு.
அதுக்கு காரணம் என்ன? இச்சை. ஒரு மனுஷனை எப் எவ்வளவு தூரத்தை கொலை செய்யற அளவுக்கு கொண்டு போயிருச்சு பாத்தீங்களா? உண்மை. அன்னைக்கு தாவீது கொலைகாரன் தான். தாவீது இருதயத்துக்கு ஏற்றவன் ஆண்டவர் சொல்றாரு. ஆனா அவனுடைய மாமிச இச்சையானது ஒரு கொலையில கொண்டுட்டு போய் முடிகிறது. பிரியமானவர்களே, கொஞ்சம் நம்ம இடம் கொடுத்தா போதும், சாத்தான் பெரிய காரியங்கள் செய்வான். இன்றைக்கு நாம் நம்மை தேவன் நம்மை ஆளுகை செய்யும்படியா நம்ம அவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போமா? நம்மளால முடியாது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். அவருடைய ஆவியானவர் கரத்துக்குள்ள நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். இந்த கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆம், எத்தனாவது பாடல்? நூத்தி முப்பத்தி நான்காவது பாடல். ஹல்லேலூயா. இந்த பாடல் நூத்தி முப்பத்தி நான்காவது பாடல். எந்த வருஷம் எழுதியிருக்கேன்? எழுதலையே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்ப்பா. ஆ, ரெண்டாயிரத்தி மூணுல எழுதியிருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணுல இந்த பாட்டு எழுதியிருக்கேன். ஆ, ஆ, இந்த பாடல் உண்மையில நான் பாட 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 நான் பரிசுத்தமாவதை நான் உணர்ந்தேன். ஹல்லேலூயா. ஆளுகை செய்யும் தேவா, என்னை ஆளுகை செய்யும் தேவா, ஆளுகை செய்யும் தேவா, என்னை ஆளுகை செய்யும் தேவா. என் இதயத்தை உம்மிடம் கொடுத்து விட்டேன், என்னை ஆளுகை செய்யும் தேவா. என் இதயத்தை உம்மிடம் கொடுத்து விட்டேன், என்னை ஆளுகை செய்யும் தேவா. பாவத்தின் நினைவுகள் அகற்றி விட்டேன், என்னை ஆளுகை செய்யும் தேவா. பாவத்தின் வழியில் என் கால்களை தடுத்து ஆளுகை செய்யும் தேவா, ஆளுகை செய்யும் தேவா, என்னை ஆளுகை செய்யும் தேவா. குறை குற்றம் கூறும் நாவினை தடுத்து ஆளுகை செய்யும் தேவா. குறை குற்றம் கூறும் நாவினை தடுத்து ஆளுகை செய்யும் தேவா. பரிசுத்தமாக பேசிடவே என்னை ஆளுகை செய்யும் தேவா, ஆளுகை செய்யும் தேவா, என்னை ஆளுகை செய்யும் தேவா. பொல்லாத நினைவுகள் சிந்தையில் அகற்றி ஆளுகை செய்யும் தேவா. பொல்லாத நினைவுகள் சிந்தையில் அகற்றி ஆளுகை செய்யும் தேவா. சோர்ந்து போகாமல் நன்மைகள் செய்திட ஆளுகை செய்யும் தேவா, ஆளுகை செய்யும் தேவா, என்னை ஆளுகை செய்யும் தேவா.
அன்பெனும் தீபம் அணைந்து விடாமல் ஆளுகை செய்யும் தேவா, அன்பென்னும் தீபம் அணைந்து விடாமல் ஆளுகை செய்யும் தேவா, அணையா விளக்காய் உம் வருகையில் நின்றிட ஆளுகை செய்யும் தேவா, அணையா விளக்காய் உம் வருகையில் நின்றிட ஆளுகை செய்யும் தேவா, ஆளுகை செய்யும் தேவா, என்னை ஆளுகை செய்யும் தேவா. ஆமென், ஹல்லேலூயா. இந்த கடைசி ஸ்டான்ஸால பாருங்க, அன்பு எனும் தீபம் அணைந்து விடாதபடிக்கு என்னை ஆளுகை செய்யுங்கப்பா. அணையா விளக்காய் நீர் வருகின்ற போது, அன்றைக்கு மணவாளன் வந்து விட்டார் என்று சொல்லும்போது எங்களுடைய விளக்கு அணைந்து போய்விட்டதுன்னா உங்களுக்குள்ள வர முடியாது ஆண்டவரே. அனகாய் அணையாத விளக்காய் உம் வருகையில் நாங்கள் நின்று விடும்படியாய் எங்களை ஆளுகை செய்யுங்க. ஹல்லேலூயா. அந்த எண்ணெய் என்பது அபிஷேகத்தையும் அன்பையும் குறிக்கிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளையாய் மாறின நாள் முதற்கொண்டு தேவனுடைய அன்பு நம்மில் ஊற்றப்பட்டிருக்கிற, தேவனுடைய அபிஷேகம் நம்மை நிறைத்திருக்கிறது. இந்த இரண்டும் அணையாத படிக்கு, குறையாத படிக்கு நாம் நம்மை நாம் வசனங்களினால் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வசனம் குறைஞ்சதுன்னா அன்பு போயிடும், வசனம் குறைஞ்சதுன்னா அபிஷேகம் போயிடும். இதுக்கு தான் சத்தியத்தை நம்ம தெரு நம்ம வந்து படித்து கொண்டே இருக்கணும், அவரோடு இணைந்து கொண்டே இருக்கணும். தேவ பிரசன்னத்துல எப்பொழுதும் நம்ம இருக்கணும். உலக சிந்தனை வந்ததுன்னா ஆவிக்குரிய சிந்தனை அங்க மறைந்து போய்விடும் பிரியமானவர்களே. அதற்கென்று ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக வேணும்ன்ற ஒரே ஒரு நோக்கம்தான். அது மாத்திரம் நமக்கு இருக்கும்போது நிச்சயமாக மற்றதெல்லாம் நாம் மறந்து விடுவோம். இந்த நாற்பது நாள் தவ காலத்துல எதற்காய் நம்ம இந்த நாம் தேவன் நமக்கு சிலுவை சுமந்தார், நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர் ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா. அவர் இரண்டாம் வருகையின் போது நாம் அவரோடு பங்கு பெறும்படியாய் அவர் ஜீவனை ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கும் அதற்கு பாத்திரவான்களாய் அதை இழந்து போகாதபடிக்கு நாமும் தேவனோடு அவருடைய ராஜ்யத்துக்குள் அணையாத விளக்காய் அவருடைய அவருடைய ராஜ்யத்துக்குள்ள மணவாளனோடு நாம் உள்ள செல்லும்படியாய் இந்த நாளை தேவன் நம்மளுக்கு முன்குறித்து நம்மோடு பேசி இருக்கிறார். அதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? நம்ம அன்பு குறைய கூட பரிசுத்தத்தை மறந்துடுறோம். பரிசுத்தத்தை வந்து நம்ம விட்டுட்டாலும் ஆஹ் சில நினைவுகள் வருது. அதுதான் பரிசுத்தத்தை நான் விட்டுட்டேன், ஆனா பரிசுத்தமான வழியில என் கால்களை நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் நம்மை ஆளுகை செய்யாத படிக்கு ஆளுகை செய்ய முடியாது பிரியமானவர்களே. அவர் நம்மளை அவர் வந்தால் எல்லாமே மாறும். அவர் தான், அவர் உள்ள வந்தா மாத்திரம்தான் பரிசுத்தம். அதனால அவளை ஆளுகை செய்வதற்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். மாமிச சிந்தனையை அவர் எடுத்து போட்டு ஆவியின் சிந்தனையினாலும் தேவனுடைய ஆவியினாலும் கர்த்தருடைய ஆவியினாலும் நம்மளை நிறைப்பார். கர்த்தருடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் போகும்படியாய் இந்த நாளை கர்த்தர் பேசின வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா?
நிச்சயமாக நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்வோம். அதற்கென்று தான் இந்த லெந்து நாட்கள். கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. God bless you.